ஹமாஸ் போர் நிறுத்த உடன்பாட்டிற்கு ஒப்புதல், ராய்டர்ஸ் தகவல். இஸ்ரேலின் முற்றுகையால் இன்னொரு வாரத்தில் பேக்கரிகள் முடங்க வாய்ப்பு, ஐநா எச்சரிக்கை. தென் லெபனானில் ஐநா அமைதிப்படைகளை நோக்கி இஸ்ரேலிய ராணுவம் எச்சரிக்கை துப்பாக்கிச் சூடு. யுஎன்ஐஎஃப்ஐஎல் கடும் கண்டனம். myanmar நிலநடுக்கம் உயிரிழந்தோர் ஆயிரத்து அறுநூறை கடந்தது. இந்தியா, சீனா, தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகள் மீட்பு பணியில் ஈடுபாடு. இந்தோனேசியா அச்சே மாகாணத்தில் ஐந்து தசம் இரண்டு அளவிலான நிலநடுக்கம், சுனாமி அபாயம் இல்லை என தகவல். உக்ரைனில் போர் நீண்ட நாள் தொடரலாம், I M F கருத்து.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
காசா பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் அமைப்பின் தலைமை ஏற்றுக்கொண்டுள்ளதாக ராய்டர்ஸ் தகவல் வெளியிட்டிருக்கிறது. எகிப்தும் கத்தாரும் நடுநிலையாக செயற்பட்டு இந்த முன்மொழிவை ஹமாஸ் குழுவிற்கு அனுப்பியிருந்தன. இது ஒரு இடைக்கால கட்டத்தை உள்ளடக்கியதாக இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஹமாஸ் அமைப்பினுடைய முக்கிய பேச்சுவார்த்தை பிரதிநிதி ஹலீல் அல் ஹையா தொலைக்காட்சியில் இந்த விடயம் பற்றி தெரிவிக்கையில், இரண்டு நாட்களுக்கு முன்னர் எகிப்தும் கத்தாரும் இணைந்து போர் நிறுத்த முன்மொழிவை வழங்கின, அதனை நாங்கள் ஒப்புக்கொண்டோம் என்றார். இஸ்ரேல தலைமையகத்திலிருந்து வெளியிடப்பட்ட அறிக்கையில் மீடியேட்டர்களின் வாயிலாக வந்த முன்மொழிவுகளை பரிசீலனை செய்ய ஆலோசனைகள் நடத்தப்பட்டதாகவும் அமெரிக்காவுடன் இணைந்து பதிலளிக்கப்பட்ட எதிர்மறை யோசனையும் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமாக ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அன்று பதினைந்து மாதங்களுக்கு பிறகு ஒரு தற்காலிக போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்தது. இதில் ஹமாஸ் கைதிகளாக வைத்திருந்த சில இஸ்ரேலியர்கள் விடுவிக்கப்பட்டனர். அதேபோல சில பாலஸ்தீன கைதிகளும் விடுவிக்கப்பட்டனர். இரண்டாம் கட்டத்தில் மீதமுள்ள கைதிகள் விடுவிப்பு மற்றும் இஸ்ரேலிய படைகள் காசா பகுதியிலிருந்து வெளியேறும் ஏற்பாடுகள் இடம்பெற இருக்கின்றன. ஆனால் ஹமாஸ் அமைப்பு முழுமையான விலக்கை மட்டுமே எதிர்நோக்குவதாகவும் அவர்கள் தங்களுடைய ஆயுதங்களை ஒப்புவிக்க ஹமாஸ் மறுப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சமீபமாக ஹமாஸ் அமைப்பு கைதிகளை விடுவிக்க மறுத்ததால் நிறைவு தடையை இஸ்ரேல் மீறியதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து நேற்று காசாவினுடைய தெற்கு பகுதியில் உள்ள ரஃபா நகரில் இஸ்ரேல் தாக்குதல் நடவடிக்கையை மேற்கொண்டது. மேலும் காசாவில் நீண்டகால இராணுவ ஆக்கிரமிப்பை உள்ளடக்கிய ஒரு பெரிய தாக்குதல் நடவடிக்கையை நடத்தும் வாய்ப்பு குறித்து இஸ்ரேல் பரிசீலித்து வருவதாகவும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் கூறுகின்றன. காசா பகுதியில் உள்ள அனைத்து பேக்கரிகள் இன்னொரு வாரத்திற்குள் அடைக்கப்பட்டுவிடும் நிலை ஏற்பட உள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்திருக்கிறது. தற்போது ஏற்கனவே குடும்பங்களுக்கு வழங்கப்படுகின்ற உணவு பொட்டலங்கள் பாதியாக குறைக்கப்பட்டிருக்கிறது. சந்தைகளில் பல வகை காய்கறிகளே இல்லை. தன்னார்வலர்கள் மற்றும் உதவியாளர்களும் இஸ்ரேலின் வெடிகுண்டு வீச்சால் தங்களுடைய வேலைகளை செய்ய இயலாமல் நிற்கின்றனர். கடந்த நான்கு வாரங்களாக இஸ்ரேல் காசா பகுதியில் உள்ள இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான பாலஸ்தீன மக்களுக்கு உணவு, எரிபொருள், மருந்துகள் மற்றும் மற்ற தேவையான பொருட்களினுடைய போக்குவரத்தை முற்றிலுமாக நிறுத்தியிருக்கிறது. இது ஹமாஸ் அமைப்புக்கு எதிரான பதினேழு மாதங்களாக நீடிக்கும் இஸ்ரேலின் நடவடிக்கைகளில் இதுவரை காணாத கடுமையான முற்றுகையாகும். இந்த முற்றுகை எப்போது முடிவுக்கு வரும் என்பது தெளிவாக இல்லை. உதவித்தொகைகள் வழங்கப்படும் வரையுள்ள சரக்குகளை பயன்படுத்தி மக்களுக்கு உதவ முயற்சிக்கின்றனர் உதவியாளர்கள். ஆனால் இது தொடர்ந்து நீடித்தால் கடுமையான பசியும் ஊட்டச்சத்து குறைபாடும் ஏற்பட வாய்ப்பும் அதிகம். ஏனெனில் இப்போதைய போர் காரணமாக காசாவில் உள்ள உள்ளூர் உணவு தயாரிப்பு முற்றிலும் சேதமடைந்துவிட்டது. உலக உணவு நிறுவனம் தெரிவித்ததாவது, பேக்கரிகள் பாவிக்கப்படும் மாவு இன்னும் இரண்டு நாட்களுக்கு மட்டுமே போதுமான நிலையில் இருப்பதாகவும் இது தினமும் எட்டு லட்சம் பேருக்கான ரொட்டிகளையே தயாரிக்க முடியும் எனவும் கூறியது. மொத்த உணவுப் பொருட்கள் அனைத்தும் விரைவில் தீரும் என்பதனால் இறுதி வேளையில் நான்கு தசம் பதினைந்து லட்சம் மக்களுக்கு வழங்கும் அவசர நியூட்ரிஷியன் பிஸ்கெட்டுகள் மட்டுமே மீதம் இருக்கும் எனவும் தெரிவித்துள்ளது. தென் லெபனானில் ரமேஷ் நகரம் அருகே களப்பணியில் ஈடுபட்டிருந்த ஐக்கிய நாடுகளின் அமைதிப்படைகள் மீது இஸ்ரேலிய ராணுவம் எச்சரிக்கை துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டதாக ஐநா அமைதிப்பணி பிரிவு நேற்று தெரிவித்தது. அமைதிப்படைகள் பேச்சாளர் ஆண்ட்ரியா டெனந்தி அளித்த தகவலின்படி இந்த சம்பவம் அமைதிப்படைகள் தங்களது திட்டமிட்ட டியூட்டியில் இருந்தபோது நிகழ்ந்தது. இந்த சூட்டில் யாரும் காயமடையவில்லை எனவும் அவர் உறுதியளித்திருக்கிறார். இதற்கு பிறகு ஒரே நாளில் நடந்த மற்றொரு சம்பவத்திலே இஸ்ரேலிய ராணுவ அமைதிப்படைகளை நோக்கி லேசர் கதிர்களை பயன்படுத்தியதாகவும் இது அமைதிப்படைகள் பாதுகாப்பை நேரடியாக அச்சுறுத்தும் செயலாகும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அமைதிப்படைகள் மீது சுடுதல் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என அவர் கூறினார். இது தொடர்பாக இஸ்ரேலிய ராணுவத்தினால் இதுவரை எந்த ஒரு விளக்கமுமே வெளியிடப்படவில்லை. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் ஏற்கப்பட்ட ஐநா தீர்மானம் ஆயிரத்து எழுநூற்றி ஒன்றின் கீழ் இஸ்ரேலும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலான போர் தோற்றங்களை முற்றிலும் நிறுத்தி தென் லெபனானில் உள்ள ப்ளூ லைன் மற்றும் லிட்டானி நதியிடையே ஆயுதமில்லா மண்டலமாக உருவாக்கும் நோக்குடன் ஐநா அமைதிப்படைகள் செயற்பட்டு வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பரில் உருவான நடுக்கடும்பான நிறைவு தடையின் பின்னர் இஸ்ரேலின் தரப்பிலிருந்து இதுவரை ஆயிரத்து நூறுக்கும் மேற்பட்ட மீறல்கள் பதிவாகியிருப்பதாக லெபனான் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இதில் தொன்னூற்றி இரண்டு பேர் உயிரிழந்ததுடன் இருநூற்றி எண்பத்தி ஐந்து பேர் காயமடைந்திருக்கின்றனர். நிறைவு தடை ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேல் ஜனவரி இருபத்தி ஆறுக்குள் தென் லெபனானிலிருந்து முழுமையாக பின்வாங்க வேண்டும் என இருந்தது. ஆனால் இஸ்ரேல் ஒத்துழைக்க மறுத்ததனால் அவகாசம் பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி வரை நீடிக்கப்பட்டது. இருப்பினும் இஸ்ரேல் இன்னும் ஐந்து எல்லை பகுதிகளில் தனது இராணுவ இருப்பை தொடர்ந்து வைத்திருக்கிறது. அமைதிப்படைகள் மீது மேற்கொள்ளப்படும் அச்சுறுத்தல்களின் தொடர்ச்சி இஸ்ரேல் லெபனான் எல்லையில் நிலவும் பதற்றத்திற்கு மேலும் தீயில் நெருப்பேற்றும் செயல் என விமர்சிக்கப்படுகிறது. சமூக பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் செயற்படும் யுஎன்ஐஎஃப்ஐஎல் படைகளை நோக்கி நடத்தப்படுகின்ற இத்தகைய தாக்குதல்களுக்கு பன்னாட்டு சமூகத்திலிருந்து கடும் கண்டனங்கள் எழுந்திருக்கிறது. இஸ்ரேலின் நடவடிக்கைகள் குறித்து வரும் நாட்களில் ஐநா, லெபனான் மற்றும் பிற பன்னாட்டு அமைப்புகள் எவ்வாறு பதிலளிக்கின்றன என்பதில் தான் இந்த பிரச்சினை எத்தனை தூரம் செல்லும் என்பது அமையப்போது. myanmar இல் ஏற்பட்ட ஏழு தசம் ஏழு அளவிலான பயங்கர நிலநடுக்கத்தினால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஆயிரத்து அறுநூறை கடந்திருக்கும் நிலையில் அந்த நாட்டினுடைய அண்டை நாடுகளான இந்தியா, சீனா, தாய்லாந்து மற்றும் சிங்கப்பூர் ஆகியவை தங்களுடைய இராணுவ கப்பல்கள் மற்றும் விமானங்கள் மூலமாக உதவித்தொகையை அனுப்பியிருக்கிறது. இந்த நிலநடுக்கம் கடந்த நூற்றாண்டில் myanmar இல் ஏற்பட்டதிலேயே மிகவும் கடுமையானதாகும். சுமார் மூவாயிரத்து நானூறு பேர் இதில் காயமடைந்திருக்கின்றனர். நிலநடுக்கத்தினால் விமான நிலையங்கள், முக்கிய வீதிகள், பாலங்கள் உள்ளிட்ட அடிப்படை கட்டமைப்புகள் பெரிதும் சேதமடைந்திருக்கிறது. இது மனிதாபிமான உதவிகளை பெரிதும் தாமதப்படுத்தியிருக்கிறது என ஐநா தெரிவித்திருக்கிறது. ராணுவ மற்றும் பொதுமக்கள், மருத்துவமனைகள், மருத்துவ ஊழியர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயற்பட வேண்டும். அதன் மூலம் மருத்துவ உதவி விரைவாக வழங்கப்படும் என்றார். myanmar இன் அரசு மற்றும் எதிர்க்கட்சிகள் இராணுவ ஆட்சிக்கு எதிராகவும் மக்கள் நலனுக்காகவும் செயற்பட்டு வருகின்றன. இந்திய விமானப்படை நேற்று நைஃபிடாவில் பல தடவைகள் விமானங்களை இயக்கி நிவாரணப் பொருட்கள் மற்றும் தேடுதல் மீட்புக் குழுக்களையும் அனுப்பியுள்ளது. மண்டலே நகரில் ஒரு தற்காலிக மைதான மருத்துவமனையை அமைப்பதற்காக இந்திய ராணுவம் உதவுவதாகவும் யாங்கூன் நகருக்கு இந்திய கடற்படை கப்பல்கள் இரண்டும் நிவாரணப் பொருட்களுடன் செல்லும் வழியில் உள்ளதாகவும் இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரிலிருந்து எழுபத்தி எட்டு பேர் கொண்ட மீட்புக் குழு மண்டலேவில் பணியாற்றி வருகிறது. சீனாவில் யுன்னான் மாகாணத்திலிருந்து மீட்புக் குழு நிலப்பாதை மூலம் myanmar உக்குள் நுழைந்துள்ளது. மலேசியா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளும் உதவி அனுப்பியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இராணுவ குடியரசு திடீர் புரட்சி ஆங் சான் சூகி தலைமையிலான மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை அகற்றியதைத் தொடர்ந்து நாட்டில் உள்நாட்டு யுத்தம் தீவிரமடைந்திருக்கிறது. இதனால் முப்பத்தி ஐந்து லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றனர். இந்த நிலையில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் மக்களினுடைய உயிரையும் எதிர்காலத்தையும் பெரிதும் பாதிக்கும் அபாயத்தில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. myanmar நிலநடுக்கம் பசுமை ஆசியாவின் ஏற்கனவே சீர்குலைந்த சூழ்நிலையில் மீட்பு மற்றும் மனிதாபிமான உதவிகள் எவ்வளவு அவசியம் என்பதனையும் சர்வதேச ஒத்துழைப்பு இப்போதைக்கு அத்தியாவசியம் என்பதனையும் உணர்த்துகிறது. இந்தோனேசியாவின் மேற்கு பகுதியில் உள்ள அச்சே மாகாணத்திற்கு அருகிலுள்ள கடல் பகுதியில் ஐந்து தசம் இரண்டு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அந்த நாட்டினுடைய வானிலை, காலநிலை மற்றும் புவியியல் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. முதலில் நிலநடுக்கத்திற்கான அளவு ஐந்து தசம் நான்கு என அறிவிக்கப்பட்டிருந்தது. பின்னர் அதை குறைத்து ஐந்து தசம் இரண்டு என தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிலநடுக்கம் இன்று காலை ஒன்பது ஐம்பத்தி எட்டு மணிக்கு ஏற்பட்டதாகவும் அதனது மையப்புள்ளி பண்டா அச்சே நகரத்திற்கு வடகிழக்கே பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் பூமிக்கடியில் பன்னிரண்டு கிலோமீட்டர் ஆழத்தில் இருந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த அதிர்வுகள் பண்டா அச்சே மற்றும் அச்சே பெசார் மாவட்டங்களில் எம் எம் ஐ அளவில் நான்காக பதிவாகியுள்ளன. டகெங்கோ நகரில் மூன்று எம் எம் ஐ, பிடி, பிடிஜயா மற்றும் சவாங் நகரங்களில் இரண்டு முதல் மூன்று எம்எம்ஐ வரை பதிவாகியுள்ளதாக நிலநடுக்க சுனாமி கட்டுப்பாட்டு பிரிவு தலைவர் தர்ஜோனா தெரிவித்தார். இந்த நிலநடுக்கம் சுனாமியை உருவாக்கும் வாய்ப்பு இல்லாததாகவும் அதனால் எந்தவொரு சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்படவில்லை எனவும் அவர் கூறினார். இந்தோனேசியா பெருமளவிலான தீவுகள் கொண்ட நாடாகும். இது பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் எனப்படும் உலகில் மிகப்பெரிய நிலநடுக்க கட்டமைப்பு வலயத்தில் அமைந்திருக்கிறது. இதனால் இந்த நாடு அடிக்கடி நிலநடுக்கங்களுக்கு ஆளாகிறது. தற்போது அச்சே பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் எந்தவொரு உயிர் சேதமோ பொருட்சேதமோ ஏற்படவில்லை என்றாலும் மக்கள் தொடர்ந்தும் எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உலக நிதிக்குழு நிபுணர்கள் உக்ரைனில் ஒரு அதிக தீவிரமான போராட்டம் நடைபெறும் போது எதிர்மறையான விளைவுகளை எதிர்நோக்கி புதிய தகவலை வெளியிட்டுள்ளது. இந்த புதிய தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுகளில் உக்ரைனுடைய பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. போராட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடுப்பகுதி வரை நீடிக்கும் எனவும் கணிப்பதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாம் காலாண்டில் தீவிரமடையக்கூடிய சவால்களினுடைய தாக்கம் துவங்கும் எனவும் குறிக்கிறது. இதனுடைய தீமை நிறுவனங்களின் மற்றும் குடும்பங்களின் நம்பிக்கையை பெருமளவில் பாதித்து குடியேற்றப்பட்டோரின் திரும்பும் வேகம் மந்தமாகி எரிசக்தி உட்கட்டமைப்புக்கு பெரும் சேதமும் மின்கடத்தல் நிறுத்தங்களும் ஏற்படுவதை உருவாக்கும் எனவும் கூறுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.